அரசு பள்ளி மாணவர்கள் கல்வியில் மட்டுமில்லாமல் விளையாட்டுகளிலும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதற்காக சைக்கிளிங் பயிற்சி அளித்து மாணவர்களுக்கு இலவசமாக சைக்கிள் வழங்கும் விழா படூர் ஊராட்சி மன்றம் சார்பில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சி மன்றம் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை இணைந்து அரசு பள்ளி மாணவர்கள் விளையாட்டுத் துறையிலும் சாதிக்க வேண்டும் என்று உயரிய நோக்கோடு பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களை தேர்ந்தெடுத்து சைக்கிளிங் பயிற்சி புதியதாக தொடங்கப்பட்டு 10 வாரம் பயிற்சி முடிந்த பின் மாணவர்களுக்கு இலவசமாக ரேஸ் சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கேளம்பாக்கம் காவல் ஆய்வாளர் அழகம்மாள் கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தினார். தொடர்ந்து பேசிய அவர், கல்வியுடன் விளையாட்டிலும் முக்கியத்துவம் கொடுங்கள், விளையாட்டில் சாதித்தால் அரசு வேலை வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும் என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்கள் கல்வியுடன் அனைத்து விளையாட்டுகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உயரிய நோக்கோடு படூர் ஊராட்சி மன்றம் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை இணைந்து செயல்பட்டு வருவதாகவும், ஏற்கனவே பேட்மிண்டன் பயிற்சி அரசு பள்ளி மாணவர்கள் 28 பேருக்கு வழங்கியுள்ளோம். தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக எங்களுடைய பணிகள் தொடரும் என்றார். தொடர்ந்து சைக்கிளிங் நிகழ்ச்சியினை கேளம்பாக்கம் காவல் ஆய்வாளர் அழகம்மாள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KAS Sudhakar, wings academy பயிற்சியாளர் பால் நவீன்ராஜ், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை செயலாளர் சங்கீத் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். இதில் ரேஸ் சைக்கிளினை விங்ஸ் அகாடமி சார்பில் ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
நம்மளோட பஞ்சாயத்தில் இருக்கிற முதல் படி வந்து அரசாங்க பள்ளினாலே அது வந்து ஒரு குழந்தைங்களாம் வந்து ஒழுங்காக இருக்க மாட்டாங்க, சரியாக படிக்க மாட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் மக்கள் கிட்ட இருக்கு. அதை முதல்ல போக்கணும்னா ஸ்போர்ட்ஸ் ஒரு நல்ல வழின்னு நாங்கள் யோசித்தோம். அதன் மூலிமா இப்போ நமக்கு விங்ஸில் சேர்ந்து ஒரு 28 பிள்ளைங்க வந்துட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக எங்களால் கொண்டு வந்து போக முடியுன்ற நம்பிக்கை கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக இந்த சைக்கிளிங் இதுவுமே நமக்கு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 10வது வாரத்தை முடிச்சு இன்னைக்கு நம்ம சைக்கிள் கொடுத்து அவங்களும் அந்த இப்போ ஓட்டுறதுக்கான ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுலேயும் கண்டிப்பாக இந்த பிள்ளைங்களையும் ஒரு நம்ம வந்து நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து போயிட முடியும். அடுத்தபடியாக ஊரில் இருக்கிற குழந்தைங்களுக்குமான விஷயங்களுமே இப்போ ஸ்போர்ட்ஸில் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்கள ஓரளவுக்கு நம்ம எல்லா குழந்தைங்களுமே இது உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது ஊரில் இருக்கிற குழந்தைங்களையும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம படிக்கும்போதோ இல்லை நாங்கள் இருக்கும்போதோ நம்ம இருக்கும்போதோ இந்த மாதிரி வழிகாட்டுறதுக்கான ஆட்கள் யாருமே இல்லை. அது நம்ம எல்லாருமே ஏற்றுட்டு தான் ஆகணும்.
அப்ப இருந்த நம்மளோட அப்பா அம்மா வந்துட்டு நல்லா வழிகாட்டலன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கல, யாரும் கொடுக்கல அப்படின்னு அதுவும் தெரியாமலே இருந்துட்டாங்க அவங்க எல்லாம். அந்த மாதிரி வாய்ப்புகளை கொடுத்துருந்தா நம்ம கூட இன்னும் ரொம்ப இப்பவுமே நல்லா தான் இருக்கோம், நல்லா தான் போயிட்டு இருக்கிறோம் இருந்தாலும் கூட இன்னும் கூட நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல வேலைகளுக்கு நல்ல இடங்களுக்கு வந்து போய் அவங்களோட லைஃப்பை வந்து கொண்டு போயிருந்திருக்க முடியும். அப்படி நம்மளோட பஞ்சாயத்துல இருக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா இங்க வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. அந்த வாய்ப்புகளை சரியான நேரத்துல சரியான இடத்துல எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கான ஆட்கள் தான் இல்லை. அப்போ அந்த ஒரு ஆட்களா நம்ம இருக்கலாமே அப்படின்னு யோசிச்சு ஒரு டீம் நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பஞ்சாயத்துல இருக்கிற நம்மளோட வார்டு உறுப்பினராக இருக்கலாம், மற்றபடி இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே நம்ம கூட சேர்ந்து, அதாவது ஒரு கை தட்டினா ஓசை வராதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தட்டும்போது ரெண்டு கை தட்டும்போது தான் ஓசை வரும் அப்படின் போது எல்லாரும் நம்ம கூட சேர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அப்ப ஏன் இந்த வாய்ப்புகளை வந்து நம்மளோட பஞ்சாயத்துக்கு உருவாக்கி கொடுக்க கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த முயற்சிக்கு எல்லாருமே நீங்க ஒத்துழைப்பா இருக்கணும் அப்படின்றத இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் இங்கே பாருங்கண்ணா.
1 2 3. ஸ்லோவா ஸ்லோவா போனோம், ஸ்லோவா போனோம்பா.
அதெல்லாம் அங்கே யாருன்னா ஒருத்தர் போய் இருந்திருக்கலாம்.
எல்லாரும் கை தட்டலாமே. Very good, very good, super. Padur.
ஒரு பையன்கிட்ட போய் ஜூம் பண்ணி அங்கேருந்து எடுத்துனா வீடியோ இவங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களே வரையும்.